நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம என்ன பேச போகிறோம்னா, தமிழக Budjet டில் மாற்றுத்திறனாளிகளுக்கு சில புதிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள திட்டங்களில் சில தளர்வுகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த தளர்வுகள் மூலமாக பல நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பலனடைய போகிறார்கள் என்று நமக்கு தெரிய வருகிறது. அந்த அடிப்படையில் தமிழக Budjet டில் மானிய கோரிக்கை எண் 52 புதிய அறிவிப்புகள், நான் ஏற்கனவே அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் பேசியதை பற்றி போட்டிருந்தேன். அது வந்து பழைய அறிவிப்புகள், வெற்று அறிவிப்புகள். இப்பொழுது சொல்லக்கூடியது மாற்றுத்திறனாளிக்கு பலனளிக்கக்கூடிய சில திட்டங்களை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட விரிவாக விளக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்த மானிய கோரிக்கையில் தமிழக அரசு புதிதாக ஒரு 9 அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் முதல் அறிவிப்பாக தசைச்சிதைவு நோய் மற்றும் முதுகுத்தண்டோட பாதிப்பால் கைகள் மற்றும் கால்கள் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு பேட்டரி வீல் சேர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா பிற வகையினால் கை கால்கள் பாதிக்கப்பட்டு இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர்கள் அல்லது நியோ போல்ட் போன்ற உபகரணங்களை பயன்படுத்த இயலாத நிலையில் உள்ள, அதாவது பொதுவாக வந்து பேட்டரி வீல் சேருங்கிறது முதுகுத்தண்டோட பாதிக்கப்பட்டவங்களுக்கும் தசைச்சிதைவு நோயாளிகளுக்கு மட்டும்தான் வழங்கப்படுது, மற்றவங்களுக்கு வழங்கப்படுறதில்லை. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கைகள் பாதிக்கப்பட்டு கால்கள் பாதிக்கப்பட்டு பெட்ரோல் ஸ்கூட்டரும் அவங்களுக்கு கொடுக்க முடியாது, அதே சமயம் நியூ போல்ட் வீல் சேரும் கொடுக்க முடியாது. அப்படிங்கிற போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி ஆப்ரேட்டர் வீல் சேர் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு 600 மாற்றுத்திறனாளிகளை தேர்ந்தெடுத்து 6,87,00,000 மதிப்பீட்டில் இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி அவங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. இந்த உபகரணம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாக பிறர் உதவியின்றி நடமாட்டத்திற்கு பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்திட்டத்தை விரிவுபடுத்தி 80% அதற்கு மேல் 2 கால்கள் மற்றும் கைகள் பாதிக்கப்பட்ட முடக்குவாதம், போலியோ, பக்கவாதம் மற்றும் நடுக்குவாதம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்ட மற்றும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பெட்ரோல் ஸ்கூட்டர்கள்லாம் அவங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆட்களுக்கு இதை கொடுக்க போகிறாங்க. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒருக்கரை சொல்கிறேன். அதாவது தசைச்சிதைவு நோய் மற்றும் முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் இது நாள் வரைக்கும் பேட்டரி ஆப்ரேட்டர் வீல் சேர் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ என்ன செய்ய போகிறாங்கன்னா, அதை கொஞ்சம் தளர்த்தி சிலருக்கு வந்து கை கால்கள் பாதிக்கப்பட்டு எல்டின்னு சொல்லி அட்டை வாங்கியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் பைக்கும் கொடுக்க முடியாது. அதே சமயம் வந்து நியூ போல்ட் வீல் சேர்னு சொல்லக்கூடிய நியூ போல்ட் வீல் சேர்னா என்னன்னா, நம்ம நார்மலாக வீல் சேராக பயன்படுத்திக்கலாம். எங்கேயாவது வெளியே போகணும்னா முன்னாடி ஒரு வீல் மட்டும் பேட்டரி ஆப்ரேட்டராக இருக்கும். அந்த வீலை கொண்டு வந்து நம்ம இதில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அது பேட்டரி பைக் மாதிரி உபயோகப்படுத்தி நம்ம போய்க்கலாம். அப்போ அந்த வீல் சேரும் கொடுக்க முடியாது இவங்களுக்கு, ஏன்னா கைகள் வந்து பாதிப்பு இருக்கனால கொடுக்க முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து பேட்டரி வீல் சேர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு என்பது அவர்கள் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்த அறிவிப்பாக பார்த்தீங்கன்னா, அதே தசைச்சிதைவு நோய் முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்டோர் பல்வகை குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் நகர முடியாது, படுத்த படுக்கையாகவே இருப்பாங்க, அவங்க பெட்லேயே வந்து டாய்லெட் போயிடுவாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது. அப்போ இவங்க பல நாட்களாக என்ன கோரிக்கை வச்சிருந்தாங்கன்னா, எங்களுக்கு வந்து பாத்ரூம் வீல் சேர் கொடுக்கணும். அதாவது அதை வீல் சேராகவும் பயன்படுத்திக்கணும், அதே சமயம் குளிக்கிறதுக்கு மற்ற விஷயங்களுக்கெல்லாம் அதை கொண்டு போகணும், டாய்லெட் போகிறதுக்கும் அதவே பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியாக அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் 1000 மாற்றுத்திறனாளிகளுக்கு 1,20,00,000 ரூபா மதிப்பில் இந்த திட்டத்தை, அதாவது பாத்ரூம் வீல் சேர் கொடுக்கறதுக்கான ஏற்பாடு என்பது கொடுத்துருக்காங்க. இயற்கை உபாதைகளை கழிக்கும் வகையிலான வீல் சேர், அதாவது இது வந்து தசைச்சிதைவு நோய், முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டோர் மற்றும் பல்வகை குறைபாடுகளுடன் கடுமையாக பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் சக்கர நாற்காலியில் அமர்ந்தவாறே இயற்கை உபாதைகளை கழிக்கும் வகையில் ரூபாய் 12,000 மதிப்புள்ள மடக்கு சக்கர நாற்காலிகள் முதல் கட்டமாக 1,20,00,000 மதிப்பில் 1000 மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உபகரணம் வந்து அமர்ந்த நிலையிலேயே குளிப்பதற்கும் கழிப்பறைக்கு செல்வதற்கும் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறனால இது அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு பலனளிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூளை முடக்குவாதம் உள்ளிட்ட இதர குறைபாட்டினால் 2 கால்கள் பாதிப்படைந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு பேட்டரி ஆப்ரேட்டடு மோட்டார் பைக்காகவும் பயன்படுத்திக்கலாம், வீல் சேராகவும் பயன்படுத்திக்கலாம். அந்த அடிப்படையில் இந்த உபகரணம், அதாவது attach wheel chair with electric equipment new bolt அப்படின்னு சொல்றாங்க. நியூ போல்ட் வீல் சேர் வந்து 600 மாற்றுத்திறனாளிகளுக்கு 6,30,00,000 ரூபா மதிப்பீட்டில் கொடுக்க போறோம்னு இருக்காங்க. இதை வந்து மேலும் விரிவுபடுத்தி என்ன பண்றாங்கன்னா, இது மூளை முடக்குவாதம் உள்ளிட்ட இதர குறைபாட்டினால் 2 கால்கள் பாதிக்கப்பட்ட நடக்க இயலாத 18 வயதுக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வீட்டிற்குள்ளேயும் வெளியிலையும் போறதுக்காக உதவக்கூடிய வகையில இந்த சக்கர நாற்காலி அவங்களுக்கும் விரிவுபடுத்துறாங்க. முதல்ல 2 கேட்டகரிக்கு தான் கொடுத்தாங்க, இப்போ மற்றவங்களுக்கும் அதை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன், மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய புத்தகத்தை வந்து வைத்திருக்கிற போது அதில் நலவாரியம் பதியப்பட்டிருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். மாற்றுத்திறனாளி எப்படி தொழிலாளர்களுக்கு, ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு, மீன் வியாபாரம் பண்றவங்களுக்கு, இந்த மாதிரி எல்லாருக்குமே அந்தந்த தொழில்கள் நலவாரியம் இருக்க மாதிரி மாற்றுத்திறனாளிக்குன்னு தனியாக நலவாரியம் இருக்கு. அந்த நலவாரியம் பதிஞ்சிருக்கான்னு நீங்க பார்க்கணும். அந்த மாதிரி அந்த நலவாரியத்தில் பதிந்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய மகள் அல்லது மகனுக்கு திருமணம் ஆச்சுன்னா திருமண உதவித்தொகையாக 2000 ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. அது இனிமேல் வந்து 5000 ரூபாயா கொடுக்க போறாங்க. அதாவது நான் மாற்றுத்திறனாளி, என் பிள்ளைக்கோ என் பையனுக்கோ கல்யாணம்னா அந்த தகுந்த ஆவணங்களோட நான் விண்ணப்பிச்சோம்னா அந்த உதவித்தொகையை 2000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாயா கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதான் இங்கே சொல்ல போறோம். வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றுத்திறனாளிக்கான நலவாரியத்தில் கண்டிப்பாக பதிஞ்சிருக்கணும்னு நீங்கள் எல்லாரும் பதிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். அந்த மாதிரி பதிஞ்சிட்டு இயற்கை மரணம் அடைந்தால் 17,000, விபத்தில் இறந்தால் 1 லட்சம் என்று மாற்றுத்திறனாளிக்கு இருந்ததை கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்னதாக இயற்கை மரணம் அடைந்தால் 17,000, விபத்தில் இறந்தால் 2 லட்சமாக இந்த அரசாங்கம் உயர்த்தி கொடுத்தது. அப்பவே நாம் எதிர்ப்பு தெரிவித்தோம், நீங்கள் வந்து மரணம் என்று ஏற்பட்டால் எல்லா மரணத்தையும் ஒரே மாதிரி தான் பார்க்கணும். அதென்ன இயற்கை மரணத்துக்கும் விபத்து மரணத்தையும் தனித்தனியாக பார்க்குறீங்க. சரி, அப்படியே பார்த்தா கூட விபத்து மரணத்துக்கு 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் உயர்த்திட்டீங்க. அப்போ இயற்கை மரணத்துக்கு 17,000லேருந்து 34,000 ஆக்கியிருக்கணும், இல்லைன்னா குறைந்தபட்சம் 50,000 மாற்றிருக்கணும். அப்போ நீங்கள் ஏன் இதை வந்து வெறும் 17,000 வச்சிருக்கீங்க, இது கூடாது என்று சொல்லி அன்னைக்கு நான் உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், கடந்த முறையே நான் மிக கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தோம். அந்த அடிப்படையில் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இயற்கை மரணம் அடைந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு 17,000 ரூபாயிலிருந்து 30,000 ரூபாயாக இயற்கை மரணத்திற்காகவும் ஈமச்சடங்கிற்காகவும் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். அந்த அடிப்படையில் இது ஒரு அறிவிப்பானது வந்திருக்கிறது. அடுத்து ஆறாவது அறிவிப்பாக பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு அனைத்து மாவட்டங்களிலும் UDID card கொடுப்பதற்கு அனைத்து அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் சிறப்பு மருத்துவர்கள் மூலமாக மாற்றுத்திறனாளிக்கு வழங்கப்படும் மாற்றுத்திறனாளி என்பதற்கான அடையாள சான்று, அதாவது UDID வழங்குவதற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஏற்கனவே பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் அதனை துரிதப்படுத்தும் நோக்கில் ஒப்பந்த முறையில் ஆண்டுக்கு 86 லட்சம் செலவில் புதிதாக UDID card வழங்குவதற்கான ஏற்பாடுகள் என்பது செய்ய போறாங்க அப்படிங்கிறதான். அதே மாதிரி இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து 18 வயசுலேருந்து 60 வயதுக்கு உட்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு தையல் மிஷின் வழங்கிட்டு வராங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு முறை கொடுத்தா அதை திருப்பி வாங்கவே முடியாது. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, 10 வருடங்கள், இப்போ ஏற்கனவே நம்ம தையல் மிஷின் வாங்கி 10 வருஷம் ஆயிருச்சு அப்படின்னா மீண்டும் ஒருக்கா விண்ணப்பிச்சு நாம் திரும்பவும் தையல் மிஷின் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது நீங்களும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் யாராவது மாற்றுத்திறனாளி அலுவலகத்தின் மூலமாக தையல் மிஷின் ஏற்கனவே வாங்கியிருந்தீங்க அப்படின்னா 10 வருஷம் ஆயிருந்துச்சு அப்படின்னா இதை இந்த திட்டத்தின்படி நம்ம பயன்பெற்று வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதான் உங்களுக்கான தகவலாக இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய அத்தனை திட்டங்களுக்கும் தனித்தனி காணொலி இருக்குது. தையல் மிஷின் பெறுவது எப்படி, மோட்டார் பைக் பெறுவது எப்படி, வீல் சேர் பெறுவது எப்படி, சாய்ஸ் பேஸ்டு மாடல், அதாவது நான் விரும்பிய பொருளை நான் எப்படி தேர்ந்தெடுப்பது, உபகரணங்களை எப்படி தேர்ந்தெடுப்பது என்பது சம்பந்தமான பல்வேறு காணொலிகள் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதை நீங்கள் தொடர்ந்து பார்த்துங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கான தகவலாக இருக்குது. அடுத்த அறிவிப்பு என்னன்னா, மாற்றுத்திறனாளிகள் சுயதொழில் செய்து தங்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ள உதவும் வகையில் இயக்க மாற்றுத்திறனாளிகள், செவித்திறன் மாற்றுத்திறனாளிகள், அறிவுசார் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் 75% மேல் அறிவுசார் குறைவுடைய மாற்றுத்திறனாளிகளின் தாய்மார்களுக்கு மோட்டார் பத்தி தையல் இலங்கம் வழங்கும் திட்டத்தினை நாம் ஏற்கனவே செயல்படுத்திட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்றோம்னா, 40% மேல் தசைச்சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டோரின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர், அதே மாதிரி மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர், அதே போல புற உலக சிந்தனையற்ற, அதாவது ஆட்டிசம் பாதித்த மாற்றுத்திறனாளியுடைய பெற்றோர் அல்லது பாதுகாவலர்களுக்கும் இந்த மோட்டார் பொருத்திய தையல் மிஷின் கொடுக்க போறோம் அவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது 40% மேலே இருந்தாலே போதும், நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த தகவலும் வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இறுதியாக மாநிலம் முழுவதும் இங்கே தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகள் இறுதியாக Tamil Nadu அரசு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் மாற்றுத்திறனாளிக்கு அதிநவீன மற்றும் உயர் ரக உதவி உபகரணங்கள் வழங்கி இந்தியாவிலேயே முன்மாதிரியாக செயல்படுகிறது. இவ்வுபகரணங்கள் மாற்றுத்திறனாளிகள் தன்னிச்சையாக செயல்பட உதவுகின்றன. இந்நிலையில் கடைக்கோடியில் உள்ள கிராமத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கும் தங்களுக்கு தேவையான உயர் ரக உதவி உபகரணங்கள் தங்களின் தகுதிக்கு ஏற்றவாறு விரும்பும் மாதிரியை தெரிவு செய்து மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவி உபகரணங்களை பெறுவதில் தன்னிறைவு அடையும் நிலைக்காக சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும். அதாவது என்னன்னா, இப்போ நம்ம உபகரணங்கள் வாங்கிட்டு இருக்கோம்ல, இந்த உபகரணங்கள் இன்னும் பலருக்கு கிடைக்காம இருக்கு. அதுக்காக நாங்கள் சிறப்பு முகாம்கள் நடத்த போகிறோம். ஒரு 3 மாத காலத்தில் 99 மாநகராட்சி மண்டலங்கள், 138 நகராட்சிகள், 388 ஊராட்சி ஒன்றியங்கள் உட்பட அனைத்து பகுதியிலும் மொத்தம் 625 முகாம்கள் நடத்தப்படும். இந்த திட்டத்தின்படி சீரிய முறையில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மாவட்ட வாரியாகவும் ஊராட்சி ஒன்றிய நகராட்சி மாநகராட்சி மண்டல வாரியாகவும் அனைத்து தரப்பு அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களின் பிரதிநிதிகளோடு ஒரு குழு ஏற்படுத்தி இந்த முகாம் நடத்தப்படும். இந்த முகாமில் மாற்றுத்திறனாளிகள், மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் பல்வேறு துறையின் களப்பணியாளர்கள் மூலம் முகாம் பற்றிய விவரங்கள் தெரிவிக்கப்பட்டு மிகவும் இயலாதவர்களுக்கு போக்குவரத்து ஏற்பாடும் செய்யப்பட்டு முகாமிற்கு வரவழைக்கப்படுவார்கள். அதாவது எல்லா இடங்களையும் முகாம் நடத்த போறாங்க. உங்களை வர சொல்லி உங்களுக்கு என்னென்ன உபகரணங்கள் வேணும்னு கேட்க போறாங்க. அதான் மாற்றுத்திறனாளிக்கு முகாமிலேயே உபகரணங்கள் பொருத்துவதற்கான அளவீடு செய்து, இப்போ செயற்கைக்காலெல்லாம் அளவீடு செய்யணும், அந்த மாதிரி அளவீடு செய்தும் தேவையானவற்றை தெரிவு செய்ய உபகரணங்கள் காட்சிப்படுத்தப்படும். இப்போ நான் சொன்ன சாய்ஸ் பேஸ்டு மாற்றல்னா பேட்டரி வீல் சேர் இருக்கும், நார்மல் வீல் சேர் இருக்கும், நார்மல் சைக்கிள் இருக்கும், பேட்டரி சைக்கிள் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் காட்சிப்படுத்துவாங்க. முன்னாடி வரிசையாக வச்சிருப்பாங்க. உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கலாம். தேவைன்னா எடுத்துக்கலாம்னா என்ன, ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகிறதில்ல. அரசாங்கம் உனக்கு என்ன அலாட் பண்ணியிருக்கதோ, உதாரணத்துக்கு ஒரு சைக்கிள் தான் உனக்கு கொடுப்பாங்க அப்படின்னா சைக்கிள் 8000 ரூபா அப்படின்னா நீங்கள் பேட்டரி சைக்கிள் கேட்குறீங்கன்னா அதுக்கு 30,000 ரூபா வருதுன்னா 22,000 ரூபா பணத்தை நீங்கள் கொடுத்து தான் இதை வாங்கிட்டு போக முடியும் அப்படிங்கிறதான் உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி தேர்வு செய்யக்கூடியவங்களுக்கு 3 மாதத்துக்குள்ள அவங்களுடைய இருப்பிடத்துக்கே வந்து இதெல்லாம் நாங்கள் கொடுத்துருவோம். இது முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்திலையும் அலிம்கோ நிறுவனமும் பங்கேற்று இந்த விஷயங்களை நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்றக்காக இதுக்காக 125 கோடி ரூபா மதிப்பீட்டில் உபகரணங்கள் உட்பட மொத்தம் 131 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவங்க பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்காங்க. இந்த 9 விதமான அறிவிப்புகள் தான் இப்போதைக்கு நமக்கு வந்திருக்குது. இவை அனைத்தும் ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் பலனளிக்குமா என்றால் நமக்கு தெரியல. ஏன்னா இது முதுகுத்தண்டம் பாதிக்க போறதுக்கு சில பலனடைய போகிறாங்க, ஆட்டிசம் பாதிச்சவங்க பலனடைய போகிறாங்க, இந்த மாதிரி ஒரு சில பாதிப்பில் இருக்கவங்க மட்டும் தான் பலனடைய போகிறாங்க ஒழிய ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் பலனடைய போகிறாங்களான்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆக மொத்தம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த Budjet வெற்று Budjet தான். மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த விதத்திலும் எந்த விதமான நன்மையும் தராத பட்ஜெட்டாக இருக்கிறது. இதில் மாற்றுத்திறனாளிகள் மிகப்பெரிய மன வருத்தத்தை அடைந்திருக்கிறார்கள் என்பதால் இறுதியாக இந்த அறிவிப்புகளிலிருந்து நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.